அந்த பிரேயர் ரொம்ப பவர்ஃபுல். நீதிமான் ஜெபிக்கிற ஜெபம் மிகவும் வல்லமை உள்ளது. சொல்லுங்க, நான் ஜெபிக்கிற ஜெபம் மிகவும் வல்லமை உள்ளது. சாதாரண வல்லமை இல்லை, அதுல பவரே பெருசு.
வேற.
பாருங்களேன், வேத நாயகம்னா பயம்ன்ற மாதிரி. இந்த ஜெபம் பண்ணா பிசாசுக்கு பயம். எந்த ஜெபம்?
ஒருவருக்காக ஒருவர்.
மத்தவனுக்காக ஜெபிக்கிற ஜெபம்.
ஆமென்.
அல்லேலூயா.
அல்லேலூயா.
சுகந்திக்காக நான் ஜெபிக்க கர்த்தர் சுகந்தி ஆசீர்வதிக்கிறாரோ இல்லையோ, என்னை ஆசீர்வதிக்கிறார்.
ஆமென். ஆமென்.
அப்படி பைபிள்ல இருக்கு தெரியுமா? நீ ஒருத்தனை ஆசீர்வதிச்சா அதே ஆசீர்வாதம் உண்மையில திரும்பும் என்று.
திரும்ப.
இந்த வசனங்கள்லாம் தேடி படிங்க. ஜெபத்தை குறித்து பைபிள்ல எங்கெல்லாம் எழுதியிருக்குன்னு படிச்சீங்கன்னா அதிகமா தேவன் பேசின ஜெபம் ஒருவருக்காக ஒருவர் ஜெபம் பண்ணுங்க, மற்றவனுக்காக ஜெபம் பண்ணுங்க. ஆ கூப்பிட்டு வச்சு ஒருத்தருக்காக ஜெபம் பண்ணுங்க. ஆண்டவர் அந்த ஜெபத்தை பார்த்துட்டு உங்களை ஆசீர்வதிச்சிருவார்.
ஆமென்.
அவனே ஆசீர்வதிப்பார், இல்லைன்னு இல்லை. ஆனா அதுக்காகலாம் நீங்க மற்றவங்களுக்காக ஜெபிக்கும் போது நீங்க நல்லா வந்துடுவீங்க. அல்லேலூயா.
அல்லேலூயா.
இந்த இலங்கை ஆசீர்வதியும் ஆசீர்வதியும் ஜெபிச்சவன்லாம் நல்லா வந்துட்டான். இலங்கை நல்லா வந்துச்சோ இல்லையோ அது வேற. யாரெல்லாம் மற்றவனுக்காக ஜெபிக்கிறானோ அவனை கர்த்தர் ஆசீர்வதிக்கிறான். இயேசுவும் இந்த பூமியில உயர்த்தப்பட்டதுக்கு ஒரே காரணம் மற்றவர்களுக்காக தன்னை பலியாய் தந்தார்.
ஆமென்.
அல்லேலூயா. இயேசு தனக்கு தானே வாழையில நம்ம பாடுறோம், இயேசு தனக்காய் வாழாமல் அவர் நமக்காய் தானே
எனக்காய் வா வாழ்ந்தாரே,
என்னது தந்தாரா? உயிரை கூட
எனக்கு தந்தாரே,
உசுர உசுர கொடுத்துட்டு அப்படியே செத்து போயிட்டாரா?
இதற்கு ஈடாய் என்ன செய்ய?
இல்ல, மறுபடி எழுப்பப்பட்டார்.
ஆமென்.
அவர் சொல்றார், ஒருவன் தன் ஜீவனை ரட்சிக்க விரும்பினால் அதை இழந்து போகிறான்.
விளக்க.
என் நிமித்தம் தன் ஜீவனை இழக்கிறவன் அதை மறுபடியும் பெற்றுக் கொள்ளுகிறான். உங்களுக்குள்ள ஒரு சிந்தனை வரணும், ராஜ்யத்தின் சிந்தனை.
ஆமென்.
எப்ப பார்த்தாலும் மற்றவனை பற்றியே யோசிச்சுட்டு இருக்கணும். பைபிள் இருக்குதானே, ஒரு ஒருவர் பாரத்தை ஒருவர் சுமந்து.
சுமங்க.
அப்படியே யசோட குடும்பத்தை குறித்து எனக்கு ஒரு பெரிய பாரம் வரணும். அந்த குடும்பத்துக்காக நான் ஜெபிக்க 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 கர்த்தர் இந்த குடும்பத்தை ஆசீர்வதிச்சிருவாராம்.
ஆமென்.
இது ஒரு ஜெப முறை. இதை நீங்க விரும்பி பண்ணி பாருங்களேன். யோபுவுக்கு மட்டும் கர்த்தர் தேவன் அல்ல, எங்களுக்கும் ஒரு தேவனா இருக்கு.
ஆமென். அல்லேலூயா.
கம்சா தனுஷ்டாக்காக ஜெபிக்க ஜெபிக்க கம்சா நல்லா வந்துருவா. அந்த ஜெபத்தை தனுஷ்டா நம்புறாளோ இல்லையோ, கம்சாவை கர்த்தர் உயர்த்திடுவார்.
ஆமென்.
மத்தவனை குறிச்ச சிந்தனை இருக்கிற எல்லாம் நல்லா வந்துருவான். ஒரு உதாரணம் சொல்லட்டா, மத்தவனை பத்தியே பேசுற அரசியல்வாதிகள்லாம் போய் பாருங்க, நல்லா வந்துதான். உழைச்சா நல்லா வரான்? இல்ல, கஷ்டப்பட்டு உழைக்கிறானா? அடுத்தவனுக்காக நாலு மேடையில ஏறி கதைச்சி தள்ளி விடுறான். முழு காசும் அவன் கைக்கு வந்துடுது. அது அவன் செய்யறது நல்ல சரியோ பிழையோ அது ரெண்டாம் பக்கம். அவன் யாருக்காக பேசுறான்?
மற்றவனுக்கா?
மக்கள் பிரதிநிதியா நிக்கிறான், அவன் நல்லா இருக்கிறான்.
ஆமென்.
நீங்க எத்தனை பேர் மத்தவனுக்காக நிக்க போறீங்களோ அத்தனை பேரும் நல்லா வருவீங்க.
ஹல்லேலூயா. ஆமென்.
இது நிறைய சபைகளுக்கு தெரியாத ஜெபம், யாருக்குமே தெரியாத ஒரு ஜெப முறை இது. இதை நீங்க செய்ய ஆரம்பிக்கிறீங்க. இந்த வருஷம் முடிவுல நீங்க ஜெபிக்கிறவங்க, நீங்க யாருக்காக ஜெபிக்கிறீங்களோ அவங்க நல்லா வராங்களோ இல்லையோ, நீங்க நல்லா வந்துருவீங்க, நல்லா வரலாம். ஹல்லேலூயா.